திருவனந்தபுரம் பகுதி. இங்கே ஒரு திருமண வீட்டிற்கு வந்தோம். அந்த இடைவேளையில் இங்கே ஒரு கார் கம்பெனி உள்ளது, அதை பார்ப்போம். கார் கம்பெனியில் சில விலை நிலவரங்களை கேட்டறிவோம். பார்ப்போம், வாழ்க்கையில் ஒரு முறையாவது காரை பார்ப்போம். கார் வாங்க முடியுமா முடியாதா? ஐயா வணக்கம். இது கம்பெனியுடைய ஓனர் இருக்காரா? ஓனரா மேனேஜரா?
மேனேஜர் അവിടെ
உண்டா? உள்ள உண்டா? சரி பார்ப்போம். எனக்கு ஒரு கார் வாங்கணும். ஐயா வணக்கம். ஒரு கார் வாங்கலான்னு ஆசையாக இருக்குது. இந்த காரை பற்றி சில செய்திகள் கேட்கணும், சொல்லுவீங்களா?
அப்படியா சார்? சார் பட்ஜெட் எப்படி சார்?
பட்ஜெட்டு எனக்கு பைக் ஓட்டக்கே நெருக்கடியில் இருக்கேன்.
சரி சார், நமக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு வெஹிக்கிள் இருக்குது சார்.
ஆ,
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. இது வந்து டியாகோ.
டியாகோவா?
ஆமாம், இந்த பேஸ் மாடல் வந்து 5.79 ஆகும். நமக்கு 1 lakh வரை ஆஃபர் இருக்குது சார்.
ஆ, ஓ அப்படியா? 1 லட்சம் ஆஃபரா?
ஆமாம் ஆமாம் சார்.
சரி.
நமக்கு வந்து கன்சியூமர் ஆஃபர் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, அதுபோல் ப்ரைவேட் செக்டரில் அவருக்கு தனியாக ஒரு ஆஃபர் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ, எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
சரி சரி. இதுக்கு சிறப்பம்சம் என்ன உள்ளால?
சார் இது வந்து நமக்கு வந்து குளோபல் என்கேபில் 4 ஸ்டார் ரேட்டிங் கிடச்ச வண்டி.
ஓ
இந்த செக்மெண்ட்ல ஒரே ஒரு வண்டி தான் 4 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்குது.
ஓ, 4 ஸ்டார்.
4 ஸ்டார் ரேட்டிங் இந்த வண்டிக்கு கிடைச்சிருக்கு.
ஆ சரி.
இது வரும்போது நமக்கு இன்ஃபோடைன்மெண்ட் எல்லாமே ஹார்மன் மியூசிக் சிஸ்டம் தான் வருது.
ஓ, எல்லாம் புது மாடல்.
ஆமாம் ஆமாம், நமக்கு கிளஸ்டர் வந்துட்டு எல்லாமே டிஜிட்டல் தான்.
ஆ
இது வந்து 10.25 இன்ச்சஸிൻ്റെ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான் இது.
ஆ, எல்லாம் இருக்குது. ஆ,
ஆமாம், 345 42 லிட்டரு பூட் ஸ்பேஸ் எல்லாமே இருக்குது சார்.
ஓ ஓ, எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இது நமக்கு செலவு குறைஞ்ச வண்டி. அது நமக்கு
டெய்லி எவ்வளோ ஓட்டம் இருக்குது சார்?
மின்சாரத்தில் ஓடக்கூடிய ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்
நமக்கு வந்து இந்த வண்டியில் இவி மாடல்ஸ் எல்லாம் இருக்குது, எலக்ட்ரிக் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது.
இருக்கா?
ஆமாம் ஆமாம். அது வரும்போது ஸ்டார்டிங்கே 8.88 வரும்.
அது
அதில் நமக்கு நியூ வெஹிக்கிள் மட்டும்தான் இருக்குது. அதில் நமக்கு ஒரு 40,000 மட்டும்தான் ஆஃபர் வருது.
ஓ, ஆஃபர் இருக்கு இல்லையா?
ஆமாம், அது வந்துட்டு நமக்கு பேட்டரிக்கு மோட்டருக்கு வந்து வாரண்டி வந்து 8 வருஷம் இருக்கும்.
ஆ, 8
அல்லைன்னா 1,60,000 கிலோமீட்டர் வரை நமக்கு வாரண்டி அதில் கிடைக்கும்.
வாரண்டி கிடைக்கும் இல்லையா?
வாரண்டி கிடைக்கும்.
அப்போ நம்ம 8 வருஷத்துக்குள்ளால அந்த 1,60,000க்குள்ள பேட்டரி நிற்கலைன்னா நீங்கள் பேட்டரியை மாற்றி கொடுப்பிய?
பேட்டரி எல்லாமே மாட்டதில்லை. நமக்கு இது வந்து செல் டைப்பு தான்.
ஆ,
நமக்கு இன்கேஸ் நமக்கு வாரண்டி பீரியட் முடிஞ்சு போனால் நமக்கு இதில் வந்து செல்ஸ் மட்டும்தான் மாற வேண்டி வரும்.
ஓ, செல்லை மாற்றிடலாம்.
செல்லை மாட்டிடலாம்.
ஓ, அந்த கவர் ஒன்றும் மாற்ற வேண்டாம்.
ஃபுல்லாக நமக்கு மாட்ட வேணாம். நமக்கு இது மட்டும்தான் மாட்டணும், செல்லை மட்டும்தான் மாட்டணும்.
ஆ, செல்லை மட்டும் மாற்றிடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். நமக்கு 8 வருஷம் வரை வாரண்டி இருக்குது.
சரி சரி. அந்த அந்த பேட்டரி மாடல் வந்து காட்டுங்க பாப்பா, எந்த பக்கம் இருக்குது?
ஓகே, நமக்கு இப்போ டியாகோக்கு அந்த மாடல் கிடையாது. நமக்கு டிஸ்பிளே கிடையாது.
ஆ ஆ,
நமக்கு பஞ்சில் பார்க்கலாம்.
இது பஞ்சா?
ஆமாம் ஆமாம். இது வந்து மோட்ரு.
மோட்டரா?
ஆமாம் ஆமாம்.
ஓ.
இதில் வந்து நமக்கு பேட்டரி இந்த அடியில் தான் இருக்கும்.
ஓ, பேட்டரி அடியில் இருக்கு.
நம்ம டியாகில் பார்க்கும்போது பேக்கில் தான் பேட்டரி எல்லாமே வரும்.
மோட்டர் பெருசாக இருக்குது, என்ஜின் மாதிரி இருக்குது.
இது மோட்டர் தான். இது இത്രയും വലിയ பேட்டரி இருக்குல்ல, அது ப்ராசஸ் பண்ணணும்னா இதில் വലിയ மோட்டர் வேணும்.
ஓஹோ.
இது வந்து கூலண்ட் மட்டும்தான் நமக்கு டெய்லி ஃபில்லப்பும் பாக்கி காரியங்கள்.
இது எவ்வளவு வலிவு இழுக்கிறது எவ்வளவு?
நல்லா அத்தியாவசியம் நல்லா டோர்க்கி இருக்குது.
ஒரு 1000 சிசி 500 சிசி எல்லாம் இருக்குல்ல?
அதுக்கு மேலே நல்ல பவர் கிடைக்கும். ஒரு 160 கிலோமீட்டர் வரை நமக்கு அதில் ஃபாஸ்ட் கிடைக்கும்.
பவர் கிடைக்குமா?
இதில் ஒரு 220 வரை நமக்கு போகலாம்.
ஆ சரி சரி. இது உள்ளால வந்து மற்ற வண்டி மாதிரி இருக்குமா, வித்தியாசமாக இருக்குமா?
இல்லை சார், நம்ம வந்து எல்லாமே சேம் தான்.
ஆ.
நமக்கு இதில் எலக்ட்ரிக் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். இதில் வரும்போது ஹார்ன் மியூசிக் சிஸ்டம், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே JBL தான்.
ஓ, ஆட்டோமேட்டிக். ஓ, எங்கே இருக்கும்?
இதெல்லாமே நமக்கு ஃபிஜி டச் தான் வரும்.
ஆ ஆ.
இது குளோபல் என்கேபில் 5 ஸ்டார் ரேட்டிங் கிடைச்ச வண்டி தான்.
ஓ, 5 ஸ்டார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
இதில் பேஸில் இருந்த 6 ஏர்பேக்கும் காரியம் எல்லாமே வருது.
ஆ ஆ. ஓ, இது அதோட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
இது அதுக்கு சார்ஜரா?
இது வந்து charger with charging box.
ஆ ஆ. சரி சரி சரி.
சரி.
வெளியே இருக்கிறது
டியாகோ பெட்ரோல் வெஹிக்கிள் தான் வெளியில் இருக்குது.
பெட்ரோல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, பெட்ரோல். இது டீசலா?
இல்லை இல்லை, இதெல்லாமே பெட்ரோல் தான். டீசல் நமக்கு அல்ட்ரோஸ் மாடல் மட்டும் தான் ஸ்டார்டிங்.
சரி சரி. அது லேடிஸு கியர் இல்லாமல் ஓட்டக்கூடிய மாடல் இருக்கா?
அல்ட்ரோஸ், நெக்ஸான், டியாகோ இருக்குது சார். டியாகோ இருக்குது. நம்ம எலக்ட்ரிக்கில் வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். மேனுவல் கியர் கிடையாது, எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான்.
ஓ.
இதில் வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாம் இருக்குது. எல்லா வண்டியிலையுமே நமக்கு ஆட்டோமேட்டிக், சிஎன்ஜி எல்லாமே இருக்குது.
லேடிஸ் ஓட்டிடலாம்.
லேடிஸ் ஓட்டலாம்.
ஆ. சில வண்டி வந்து இப்படி இருக்கும்போது காணாது வெளியே.
இல்லை, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நமக்கு சீட்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த வண்டியில இருக்குது. நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு பண்ணலாம்.
எல்லாம் இருக்கு இல்லையா? சரி சரி. அப்போ எனக்கு காசு இல்லைன்னா ஏதாவது வண்டி எடுக்க வழி இருக்கா? நீங்கள் ஏதாவது
நமக்கு இப்போ நல்ல சிபில் எல்லாமே இருந்ததுன்னா நமக்கு மேக்ஸிமம் ஆன் ரோடு மேக்ஸிமம் நமக்கு லோன் எல்லாம் கிடைச்சிடும். அது மேக்ஸிமம் சிபில் எல்லாமே பக்கா இருக்கணும். ஒரு ஆமாம் ஆமாம்.
லோனெல்லாம் நீங்களே ஏற்பாடு பண்ணுவீங்களா?
நமக்கு எல்லா பேங்க்ஸும் டைப்பும் காரியமெல்லாம் இருக்குது.
ஆ,
எந்த பேங்க் வேணாலும் பண்ணி தரலாம், பிரச்சனை கிடையாது.
பண்ணிடலாம். கொஞ்சம் காசு கட்ட வேண்டிய இருக்குமா, இல்லை ஜீரோ ஒரு காசும் கொடுக்காம எடுக்கலாமா?
அது நமக்கு சொல்ல முடியாது. ஓரோ கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் தான் இருக்கும்.
ஓ, அவங்களுக்கு சிவில் நல்லா இருந்தால் காசு காசு கொடுக்காமலே எடுக்கலாம்.
நல்லா இருந்தால் நல்லா மேக்ஸிமம் லோனு கிடைச்சிடும். மேக்ஸிமம் லோனு கிடைச்சிடும்.
ஆ
நமக்கு இயர் பேக் வண்டி எல்லாம் இருக்குது. 2 லேக் வர ஆஃபர் எல்லாமே இருக்குது.
ஆ. ஓ, அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இந்த வண்டிக்கெல்லாம் மேக்ஸிமம் லோனு கிடைச்சிடும்.
ஓ, லோன் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி சரி.
சரி
உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி.
ஓகே.
நானும் கொஞ்சம் காலமாக ஒரு வண்டி எடுக்கலாம்னு ஆசைப்படுறேன். இன்றைக்கி ஒரு திருமண வீட்டுக்கு வந்ததுனால உங்கள் கடையை பார்த்த உடனே வண்டியை கலரையும் அந்த மாடலை பார்த்த உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்தால் என்ன, இந்த மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு மழையில் ரெயின்கோட்டோட வந்தேன்.
சரி சரி.
இனி ரெயின்கோட் இல்லாமல் வண்டியில் போக ஆசையாக இருக்குது.
ஆமாம் சார்.
உங்கள் ஆசையும் தெய்வத்தினுடைய அருளும் இருந்தால் வண்டி எடுத்துருவோம். ஓகே, மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும்.
சரிங்க sir. Thank you sir. Thank you, thank you sir.